பேராசிரியர் ஐயா முனைவர் வேந்தர் வீரமணி அவர்களே, சிங்கை தந்தை பெரியார் சமூக மன்ற தலைவர் திரு பூபாலன் அவர்களே, மன்ற உறுப்பினர்களே, தமிழ் கடல் ஐயா திண்ணப்பர் அவர்களே, தமிழ் மக்களுக்காக சிங்கை தமிழ் இலக்கியத்திற்காகவும் மக்களுக்காகவும் அவர்களை எப்பொழுதும் முன்னிலையில் வைக்கும் திரு அருண் மகிழ்நன் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தினகரன் அவர்களே மற்றும் என்னுடைய சிறந்த உற்ற நண்பர்களே, தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியார் அவர்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் உள்ள உறவு ஒரு நாள் இரு நாள் உறவு அல்ல, தலைமுறைகளாக இருக்கும் உறவு. என்னுடைய பாட்டனார் நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் பசுமலையில் வசித்து கொண்டிருந்த பொழுது ஐயா பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் அவ்வப்போது வந்து அவர்களை சந்திப்பார்களாம். இது நான் பிறப்பதற்கு முன்னால் நடந்த விஷயங்கள். குடும்பத்தில் கேள்விப்பட்டு நான் இன்று பேசுகிறேன். அப்பொழுது வந்து அவர்கள் தாத்தாவும் அவர்களும் பல கருத்துக்களை பற்றி பரிமாறிக்கொள்வார்களாம். சாதி ஒழிப்பு மற்றும் பெண் உரிமை போன்ற பல கருத்துக்களை அவர்கள் பரிமாறிக்கொள்வார்களாம். என் தாத்தா வயதில் முதியவர். மதிய உணவு அருந்திவிட்டு அவர் படுக்க ஒரு மணி நேரம் படுக்க செல்வாராம். ஐயா அவர்களை கூப்பிட்டால், இல்லை இல்லை, இந்த சாய்வு நாற்காலியில் நான் சற்று ஓய்வெடுத்துக் கொள்கிறேன், அது போதும் என்று சொல்வார்களாம். அந்த சாய்வு நாற்காலி எங்களுடைய பாட்டனார் இறந்த பின் எங்களுடைய பெற்றோர் வீட்டில் வரவேற்பறையில் ஒரு முக்கியமான இடத்தில் வைத்திருந்தார்கள். நானும் என் அண்ணனும் அங்கு விளையாடி கொண்டிருப்போம். மிகவும் பதட்டத்தோடு என்னுடைய பெற்றோர்கள் வந்து, பார்த்து பசங்களா, பெரியார் உட்கார்ந்த நாற்காலி உடச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னர் என்னுடைய பெற்றோர்கள் இருவரும் மருத்துவர்கள். அவர்களுக்கு வேலை மாற்றமாகி சென்னைக்கு நாங்கள் எல்லோரும் சென்ற பொழுது பசுமலை வீட்டில் இருந்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டோம். ஒரே ஒரு நாற்காலியை மட்டும் மிகவும் பாதுகாப்பாக நாங்கள் சென்னைக்கு எடுத்து சென்றோம். அந்த நாற்காலி தான் ஐயா அமர்ந்த நாற்காலி. சென்னை வீட்டிலும் அது வரவேற்பறையில் ஒரு முக்கியமான இடத்தில் இருந்தது. நானும் என் அண்ணனும் திருமணமாகி எங்கள் பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அதே பதட்டத்தோடு நாங்களும், பார்த்து பசங்களா, ஐயா பெரியார் ஐயா உட்கார்ந்த நாற்காலி என்று சொல்லுவோம். எல்லோரும் கேலி செய்வார்கள், இது வரலாறு கண்ட நாற்காலி என்று.
ஐயா பூபாலன் அவர்கள் என்னை இந்த விழாவிற்கு அழைத்த பொழுது இந்த பழைய எண்ணங்கள் எல்லாம் என் மனதில் போய்கொண்டிருந்தது. அப்பொழுது எனக்கு இன்னொரு கருத்தும் தோன்றியது. அதை உங்கள் முன் வைத்து பின்னர் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். 13ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் ஒரு பெரும் சிந்தனை கிளர்ச்சி ஏற்பட்டது. அதை யூரோப்பியன் ரெனைசான்ஸ் என்று ஆங்கில மேதைகள் அனைவரும் சொல்வார்கள். அதை பற்றி பல பல நூல்கள் பல்லாயிரக்கணக்கான நூல்கள் எழுதியிருக்கின்றார்கள். இந்த ஐரோப்பிய ரெனைசான்ஸில் என்ன நடந்தது என்றால், ஐரோப்பிய கலாச்சாரத்தின் அடிப்படையாக இருந்த கிரேக்க ரோமானிய கலாச்சாரங்களை அவர்கள் மறுபரிசீலனை செய்தார்கள். அது மட்டுமல்லாது அந்த இரு கலாச்சாரங்களும் படைத்த நூல்களை அவர்கள் மறுபரிசீலனை செய்தார்கள். பெருங்காப்பியங்கள், இலியட், ஹோமர் எழுதிய இலியட், ஒடிசி போன்ற பெருங்காப்பியங்களை அவர்கள் மறுபரிசீலனை செய்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு என்ன தோன்றியது என்றால், அவர்களுடைய இந்த காப்பியங்கள் பழைய தெய்வங்கள், அதாவது அவர்கள் கிரேக்க ரோமானிய தெய்வங்கள், அப்போலோ, ஜியூஸ் மற்றும் பொசைடன் போன்ற தெய்வங்கள் மனிதர்களை அடிமைப்படுத்தியது போல அவர்கள் அதை அந்த காப்பியங்களில் இருந்தது. அதாவது மனிதனின் ஆக்கப்பூர்வ தன்மை இதனால் மடிந்து விட்டது என்ற ஒரு கருத்து அவர்களுக்கு ஏற்பட்டது. அதனால்தான் அவர்கள் அதை மறுபரிசீலனை செய்து அவர்கள் புதிதாக முன்னேற்ற பாதையில் சென்றார்கள். அப்பொழுது உதித்ததுதான் மனிதத்துவம், ஹியூமனிசம் என்று நாம் சொல்வது. அந்த ஹியூமனிசம், அந்த மனிதத்துவத்தின் தாக்கம் இன்றும் நமக்கு இருக்கின்றது என்று பல அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அந்த ஹியூமனிசத்தினால் ஏற்பட்ட நன்மைகள் பல, ஆனால் தீமைகளும் பல என்று இப்பொழுது எல்லோரும் கண்ணோட்டத்தோடு பார்க்கிறார்கள். ஏனென்றால் அந்த மனிதர்களின் ஆக்ககரம் என்று கூறும்பொழுது அதனால் பல விஷயங்கள் சிதையப்பட்டன. காலனித்துவம் அதனால் தான் வந்தது. ஐரோப்பிய மனிதன்தான் மனிதன் என்ற ஒரு எண்ணம் வந்தது. தவிர அது மட்டும் அல்லாது இயற்கையை சீரழிக்கும் தன்மையும் அந்த மனிதன் ஆக்ககரமான ஒரு தன்மையோடு கலந்து விட்டது என்றெல்லாம் இப்பொழுது சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆனால் மனிதத்துவம் எவ்வளவு முக்கியமானது, அதனால் எத்தனை ஒரு தாக்கங்கள் கலையில், சித்தாந்தத்தில், இலக்கியத்தில் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை அந்த குறிப்பினால்தான் அதை ஒரு சிந்தனை கிளர்ச்சி, ரெனைசான்ஸ் என்று கூறுகின்றார்கள். அதே போல இந்தியாவில் அவர்கள் வங்காள ரெனைசான்ஸ் என்று சொல்கின்றார்கள், பெங்கால் ரெனைசான்ஸ் என்றாங்க. அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராஜா ராம்மோகன் ராய் பிறந்ததிலிருந்து, அதாவது 18ஆம் நூற்றாண்டிலிருந்து ரவீந்திரநாத் தாகூர் மறையும் வரை, அதாவது 20ஆம் நூற்றாண்டு வரை அந்த பெங்கால் ரெனைசான்ஸ் இருந்தது அப்படிங்கிறாங்களாம். அதையும் ஒரு சிந்தனை கிளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றிலாம் நான் படிக்கிறப்ப ஆங்கிலத்தில், நான் பேசுறதெல்லாம் ஆங்கில உலகத்தை பற்றி, இதில் நான் இதெல்லாம் படிக்கிறப்ப எனக்கு ஒரு கருத்து தோணும். நம்ம ஐயாவுடைய சிந்தனை கிளர்ச்சியை உடைய நம்ம வந்து புதுசாக பார்த்துட்டோம். ஐயா பெரியார், தந்தை பெரியார் அவர்களை பற்றி பல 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 ஆயிரக்கணக்கான திறனாய்வு கட்டுரைகள் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது, நூல்களும் எழுதப்பட்டிருக்கின்றது. அவைகள் எல்லாம் அவரை ஒரு சிறந்த புரட்சியாளராக பார்க்கின்றார்கள், சமூக சீர்திருத்தவாதியாக பார்க்கின்றார்கள். ஆனால் எனக்கு என்ன தோன்றியது என்றால், அது மட்டுமல்லாது அவர்கள் ஒரு சிறந்த சிந்தனை கிளர்ச்சியாளர். அதை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம வந்து அதை போய் நம்ம அந்த கருத்தை எடுத்து வெளிப்படுத்தணும், ஆங்கில உலகத்திற்கு அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று எனக்கு ஒரு தோற்றம் இருந்தது, அது ஒரு தோன்றுதல் இருந்தது. அது எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அம்மா கூட சொன்னாங்க முதல்ல பேசுகிறப்ப, இலக்கியத்தில் எப்படி ஐயா போய் சேர்றாரு அப்படின்லாம் கேட்டாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, ஐயாவுடைய அந்த ஒரு சமூக புரட்சின்னா ஐயாவை விட நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இப்போ நம்ம பூபாலன் அவர்கள் சொன்னார்கள், அந்த தேசிய பல்கலைக்கழகத்தில் இருந்த மாநாட்டில் நாங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். அருண்மகிழ்நன் இருந்தாங்க, ஐயா இருந்தார், பேராசிரியர் இருந்தாங்க, நான் இருந்தேன், எத்தனையோ பேர் நாங்கள் எல்லாரும் கலந்து பேசினோம். அப்போ அதில் வந்து பேராசிரியர் ஐயா வந்து சொன்னது என்னன்னா, அவர் மலேயா வந்து வந்தப்ப அதில் ஏற்பட்ட அந்த தாக்கம் வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை சமூக முறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அது மட்டும் இல்லை, பெண் உரிமை, பெண் சமத்துவம், விதவை மறுமணம், இதெல்லாம் வந்து மக்களுக்கு எல்லா நிலையிலும் இருக்கிற மக்களுக்கு போய் சேர்த்தவர் ஐயா அவர்கள். இப்போ என்னோட தாத்தா மறைமலை அடிகளார், இவங்கெல்லாம் வந்து நிறைய ஒரு சீர்திருத்த கருத்துக்களை முன்வைத்தார்கள். ஆனால் அவங்க முன்வைத்த கருத்துக்கள், என்னுடைய பணிவான இது எண்ணம் என்னவென்றால், தமிழ் அறிஞர்களுக்கிடையே அதுக்கு ஒரு இது இருந்தது. ஆனால் எல்லா நிலையிலும் இருக்கும் மக்களுக்கு அந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை, ஒரு ஆழமான ஒரு சிந்தனையை கொண்டு சேர்த்தவர் தந்தை பெரியார் அவர்கள்.
அது வந்து வெறும் ஒரு சின்ன ஒரு அறிஞர் கூட்டத்துக்கு மட்டும் போகலை, எல்லா நிலையில் இருக்கும் மக்களுக்கும். எனக்கு ஞாபகம் இருக்குது, நாங்கள் கொடைக்கானலுக்கு சிறுமியாக இருக்கிறப்ப நாங்கள் லீவுக்கு போவோம். அப்போ அந்த கோடை காலத்தில் ஐயா வருவாங்க, பெரியார் ஐயா அவர்கள் மூஞ்சிப்பாறையில் பேசுவாங்க சாயங்காலம் வேளை. இப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணாக இருப்பேன். எங்கள் அம்மா அப்பா என்னையும் எங்கள் அண்ணனையும் கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே போகிறப்ப நாங்கள் கார்லேருந்து வெளியில் இறங்குன உடனே குளிர்னா அப்படி ஒரு குளிர் நடுங்கும். அம்மா நான் கார்லேயே உட்காந்துக்கிறேன்னு நான் சொல்லுவேன். இப்போ எங்கள் அம்மா வந்து அப்படி பார், அங்கே பார், மேடையில் உட்காந்துருக்காங்க ஐயாவை பற்றியா, தள்ளாத வயசு, ஒரு கம்பளியை போத்திக்கிட்டு நீங்கள்லாம் உருப்படணும் நம்மெல்லாம் உருப்படணும்னு பேசுகிறாரு பாரு, உனக்கு உட்காந்து கேட்கக்கூடியா முடியாது அப்படின்னு கேட்பாங்க. அந்த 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 வார்த்தைகள்லாம் எனக்கு இன்னும் மனசில் நிற்கிது. ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய புரட்சியை கிளப்பி வைத்தார் ஐயா. அந்த அந்த அளவு வந்து எல்லா தமிழர்களுக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு சமத்துவம், பெண் உரிமை, பெண்ணுக்கு கொடுக்கும் மரியாதை, இதெல்லாம் வந்து அந்த ஒழுக்கம், இதெல்லாம் வந்து அவர் போய் பகுத்தறிவோடு சேர்த்தார். இதற்கு நான் ஒரு சின்ன இந்த தாக்கம் வந்து ஒரு தலைமுறையோடு நின்று விடவில்லை. இங்கே இருக்கிற ரொம்ப அழகா பேசினாங்க அருணா, அதுல இருந்தே நமக்கு தெரியுது பல தலைமுறைகளுக்கு இந்த எண்ண இது இந்த கோட்பாடுகள் போய் சேர்ந்திருக்கின்றது என்று. ஆகையால் இது வெறும் ஒரு சமூக புரட்சினா அது ஒரு காலகட்டத்தோடு நின்று விடும் ஒன்று. இது அந்த மாதிரி ஒரு சமூக புரட்சி அல்ல, இது ஒரு சிந்தனை கிளர்ச்சி. திராவிடர்கள் அனைவருக்கும் ஏற்பட்ட ஒரு ஆழமான ஒரு சிந்தனை கிளர்ச்சி. இது ஒரு தமிழ் ரெனேசான்ஸ் என்றுதான் நாம் பேச வேண்டும். இதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டை சொல்லிவிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். சமீப காலத்தில் இந்த இது நம்ம ஜல்லிக்கட்டு வந்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னப்போ ஒரு அதை எதிர்த்து தமிழர்களுடைய உரிமை என்று போராட்டம் நடந்தது தமிழ்நாடு முழுவதும். அப்போ வந்து சென்னையில் வந்து எல்லா கல்லூரி மாணவர்களும் சேர்ந்து இந்த போராட்டம் நடத்தினார்கள். அதில் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பல கல்லூரிகளில் இருந்த மாணவர்கள் ஒரு ஜல்லிக்கட்டு கூட பார்த்ததில்லை, அவங்க வாழ்க்கையில ஒரு ஜல்லிக்கட்டு கூட பார்த்ததில்லை. ஆனால் எல்லாருமே ரொம்ப முனைப்போட இது தமிழர் உரிமை அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள். ஒரு இரவு வந்து மரீனா கடற்கரையில் அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள், ஒன்று கூடினார்கள். 13 வயதினர், 20, 30 வயது எல்லாம் இளையர்கள் ஒன்று கூடினார்கள். இந்த கேண்டில் லிட் விஜில்னு சொல்லுவாங்க, அதாவது மெழுகுவத்தியை ஏற்றிக்கொண்டு அவர்கள் எல்லாரும் ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடினார்கள். இதை வந்து ஒரு வட நாட்டு நிருபர், ஒரு வட இந்திய நிருபர், தொலைக்காட்சி நிருபர் இதை வந்து கவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பேசுறாரு. அவர் சொல்றாரு, என்னது இது, ஆயிரக்கணக்கான இளையர்கள் ஆண்களும் பெண்களும் ஒன்றாக நின்று செய்கின்றார்கள். எப்படி இந்த பெண்களின் பெற்றோர்கள் அவர்களை விட்டார்கள், எப்படி அனுமதித்தார்கள் அப்படின்னு முதல்ல கேட்கிறாரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி கேட்கிறாரு, என்ன நானும் பல பேர்த்த கேட்டுட்டேன், ஒரு தடவை கூட ஒரு பாலியல் பிரச்சனை, ஆண் பலாத்காரம் இந்த மாதிரி செய்தி வெளி வரலையே, எப்படி திராவிடர்கள் தமிழர்கள் இந்த தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இந்த காலத்துல நடக்குதுன்னா வேற எந்த மாநிலத்திலும் நடக்காத ஒன்று எப்படி தமிழ்நாட்டில் நடக்கின்றது, இதற்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரிய வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் நினைச்சுக்கிட்டேன், காரணத்தை நான் சொல்றேன், ஐயா தான் காரணம் எப்படின்னு சொல்றேன். எப்பவுமே தமிழர்களுக்கு ஒழுக்கத்துக்கு நம்ம இலக்கியத்துல ரொம்ப பெரிய இடம் இருக்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் நம்ம திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதோடு அவர் நிக்கல. பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு சொல்றாரு. அது நம்ம தமிழ் இலக்கியத்துக்கே சான்றான ஒன்று. பெண்களுக்கு மட்டுமல்ல ஒழுக்கம், ஆண்களுக்கும் ஒழுக்கம். அது வந்து நம்ம தமிழ் இலக்கியத்துல 2000 வருடத்திற்கு முன்பே சொல்லி இருக்கின்றார்கள். ஆக இந்த மாதிரி இந்த நெறிகளை எல்லாம் ஐயா அவர்கள் பகுத்தறிவின் மூலம் நமக்கு அவர்கள் கொண்டு வந்து வைத்தார்கள். பகுத்தறிவின் மூலம் பெண்களை நீ போற்ற வேண்டும், பெண்களுக்கு நீ சம உரிமை கொடுத்தால்தான் சமுதாயம் முன்னேறும் போன்ற பகுத்தறிவு நெறியின் மூலம் இந்த எண்ணங்களை ஐயா எல்லா நிலையிலும் இருக்கும் தமிழர்களுக்கு கொண்டு சேர்த்தார்கள். அதன் தாக்கம்தான் நாம் இன்று பார்க்கின்றோம். இப்பேற்பட்ட ஒரு மனிதரின் ஒரு தமிழ் பொக்கிஷத்தை பற்றி நம் இளைய தலைமுறைக்கு நாம் எப்பொழுதும் சொல்ல வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பினை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.